நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். துபாயில் பார்த்தீங்கன்னா India வந்து தாலிபானோடு ஒரு முக்கியமான மீட்டிங் ஒன்றா போட்டிருக்காங்க. இதை கண்டு இப்போ பாகிஸ்தான் வந்து அலற ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த முக்கியமான மீட்டிங்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல வங்கதேசத்துக்கு ஒரு செம்மையான அடியை கொடுத்திருக்காங்க. வங்கதேசத்துடைய மூஞ்சில கரியை பூசியிருக்காங்க. மீண்டும் நட்புக்கு ஆதரவாக India வந்து களத்தில் இறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து இந்தியாவுக்கு வந்து கிரீன் சிக்னல் கொடுத்திருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். ட்ரம்ப் அவர்களுடைய இந்த முடிவுனால India வந்து இப்போ செம்ம கொண்டாட்டத்தில் இருக்காங்க. இந்த முக்கியமான செய்திகளை எல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா துபாயில ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை நம்முடைய இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் சந்திச்சிருக்கிறாரு. பாகிஸ்தானை வந்து தனிமைப்படுத்துறதுக்கும் தலிபான்களுடன் India வந்து கூட்டமைப்பை உருவாக்கும் நோக்கத்துடன் இந்த சந்திப்பு வந்து நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவு பார்த்தீங்கன்னா சமீப காலமாக மிக மோசமாக சென்றுட்டு இருக்கு. கொஞ்சம் விட்டா இரண்டு நாடுகளும் ஒன்றை ஒன்று கடுமையாக தாக்கிக் கொள்வாங்க. அதனாலதான் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி India வந்து ஒரு முக்கியமான மூவ் ஒன்று பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தான்ல அடிக்கடி குண்டு வெடிக்கிறதும் இதனால அப்பாவி பொதுமக்கள் உயிரிழக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இப்படி ஒவ்வொரு முறை நடக்கும் போதும் உலக நாடுகள் தங்களுடைய கவலைகளை வந்து வெளிப்படுத்திட்டு தான் வர்றாங்க. அதனாலதான் இந்த பிரச்சனை குறித்து விசாரணை நடத்திய பாகிஸ்தான் ராணுவம் தீவிரவாதிகளை அடையாளம் கண்டது. தீவிரவாதிகள் வந்து பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடுவுல இருக்கும் எல்லையில பதுங்கி இருந்து செயல்படுவதையும் பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் என்ன, 2-3 ராணுவ விமானங்கள் அனுப்பி அவங்க இருக்கும் இடத்துல குண்டு போட்டுச்சு. இதுல 60க்கும் மேற்பட்டவங்க வந்து கொல்லப்பட்டாங்க. ஆனா உயிரிழந்தவர்கள்ல பொதுமக்கள் தான் அதிகம் அப்படின்னும் பாகிஸ்தான் சொல்றது போல தீவிரவாதிகள் வந்து இங்க இல்லை அப்படின்னு தலிபான்கள் வந்து பொங்குனாங்க. அதனால இரண்டு நாடுகளுக்கும் இடையே இப்போது போர் பதற்றம் வந்து அதிகரிச்சிருக்கு. இந்த போர் பதற்றம் வந்து இப்போ இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக பார்க்கப்படுது. அதாவது ஆப்கானிஸ்தானை கொம்பு சீவி விட்டு பாகிஸ்தான் கூட மோத விட்டோம்னா அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க, நமக்கு பெரிய தொந்தரவு இருக்காது. எல்லையிலையும் கொஞ்ச காலத்துக்கு பாகிஸ்தானுடைய ஆதரவு பிரிவினைவாதிகளுடைய ஊடுருவலும் குறையும். இந்த யோசனையின்படிதான் தற்போது ஆப்கானிஸ்தானை India வந்து அரவணைச்சிட்டு வர்றாங்க. நேத்து வரைக்கும் தலிபான்கள் வந்து தீவிரவாதிகள் அப்படின்னும் அவங்க கூட அன்னம் தண்ணி பழகக்கூடாது அப்படின்னு பேசி வந்த India தற்போது அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருடன் சந்திப்பை நடத்த இதுதான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க பாருங்க, அவங்கள விட நாம எவ்வளவோ பரவாயில்லை அப்படின்னு சொல்றதுக்கு இந்தியாவுக்கு ஒரு நாடு வந்து வேணும். அது பாகிஸ்தானாக இருந்தாங்கன்னா இன்னுமே நமக்கு நல்லதா போச்சு. அதனாலதான் ஆப்கானிஸ்தானை வச்சு பாகிஸ்தானை கட்டங்கட்டவும் தனிமைப்படுத்தவும் India வந்து திட்டமிட்டு வருவதாக சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 2025ஆம் ஆண்டு ஜனவரி தொடங்கி 2027 டிசம்பர் வரைக்கும் ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சில்ல பாகிஸ்தான் வந்து இடம்பெற்றிருக்காங்க. இந்த நேரத்துல இந்தியாவை பத்தி ஏதாவது ஏழரை கிளப்பி விடக்கூடாது. அதனால பாகிஸ்தானுடைய கவனம் முழுவதும் ஆப்கானிஸ்தான் பக்கம் இருக்கணும் அப்படிங்கிறதுனால தலிபான்களுடன் India வந்து கை கோர்த்திருப்பதாகவும் சொல்லப்படுது. அதனாலதான் இதையெல்லாம் மனசுல வச்சுதான் நேற்று தலிபான்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மல்லவி அமீர்கானை சந்திச்சு இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. இந்த பேச்சுல சில விஷயங்கள்ல இரண்டு நாடுகளும் ஒன்றுடன் ஒன்று இணைந்து செயல்படும் அப்படின்னு முடிவெடுக்கப்பட்டிருக்கு.
அதாவது கிரிக்கெட்லையும் ஈரானுடைய சாபகார் துறைமுக திட்டத்திலையும் ஒத்துழைப்பு வழங்குவது தொடர்பாக முடிவெடுக்கப்பட்டிருக்கு. கூடுதலாக இந்திய தரப்புல பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுடைய அகதிகளுக்கு மறுவாழ்வு அளிக்க உதவி செய்வதாகவும் வாக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இந்த செய்தி வெளியான உடனே, அதாவது நம்முடைய வெளியுறவு செயலாளரும் ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் சந்திச்சு பேசினதை கண்டு பாகிஸ்தான் இப்போ பொங்க ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே மோதல் நடந்துட்டு வருது. இந்த சமயத்துல ஆப்கானிஸ்தானுக்கு யார் வந்து உதவி செய்ய போறா, அதுவும் தீவிரவாதியான தலிபான்களுக்கு வந்து யார் உதவி செய்ய போறா அப்படின்னு பாகிஸ்தான் வந்து எப்படியாவது China கிட்ட உதவியை கேட்டு அவங்க இவங்க மண்டையை கழுவி நாம வந்து ஆப்கானிஸ்தான்ல தாக்குதலை நடத்தலாம், அது மட்டும் இல்லாம நம்ம மேல தாக்குதல் நடத்தின தலிபான்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை புகட்டலாம் அப்படின்னு பாகிஸ்தான் நினைச்சிட்டு இருந்த இந்த சமயத்துல India உள்ள புகுந்து இப்போ ஆப்கானிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் தாலிபான்களுக்கு முக்கியமான உதவிகளை வந்து செய்யறேன் அப்படின்லாம் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இது தாலிபான்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தான்ல இருக்கும் தாலிபான்களுக்கும் ஒரு நல்ல உறவு ஏற்படும். இதன் மூலமாக India வந்து உள்ள வந்திருக்காங்க, நாம போய் இப்போ வந்து ஏதாவது தாக்குதல் நடத்தினாலோ ஏதாவது சேட்டை செஞ்சோம்னாலோ நமக்கு சிக்கலா போயிரும் அப்படின்னு பாகிஸ்தான் மட்டுமல்ல மற்ற நாடுகளும் நினைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல India வந்து தனக்கு சாதகமாக இருக்கணும் அப்படிங்கறக்காக ஆப்கானிஸ்தானை வளைச்சு போட பார்த்தாலுமே இன்னொரு பக்கம் இந்தியாவுக்கு ஒரு நல்லது இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நாம பல வீடியோக்களை சொல்லியிருக்கிறோம். பாகிஸ்தானை வந்து நாம அடக்கணும் அப்படின்னா நாம வந்து ஒரு நாட்டை, அதாவது ரெண்டு நாட்டையுமே பகைத்து கொண்டோம்னா அது ரெண்டு நாடும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா நமக்கு ஆபத்து. அதனால நம்ம யாருக்காவது ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணி ஆகணும். அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தானுக்கு நினைச்சு கூட நம்ம பார்க்க மாட்டோம், பாகிஸ்தானுக்கு நம்ம ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு. அதனாலதான் பாகிஸ்தானை வந்து நம்ம அடக்கணும் அப்படின்னா ஆப்கானிஸ்தான்ல இருக்கும் தலிபான்களோட கை கோர்க்கணும் அப்படின்னு சொல்லி India இந்த ஒரு முடிவை எடுத்ததாக சொல்லப்படுது. இனிமே வரும் காலங்கள்ல பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இது இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. India கொஞ்சம் ஹாப்பியா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லையில இந்தியாவுக்கு கொஞ்சம் டென்ஷன் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. ஆப்கானிஸ்தான்ல இருக்கும் தாலிபான்கள் வந்து இந்தியாவுடைய முதுகுல குத்தாம இந்தியாவுக்கு ஆதரவாக செயல்படுவாங்களா, இல்ல நாங்க போய் பாகிஸ்தான் கூட சேர்ந்துக்குவோம், நாங்க இன்னைக்கு அடிச்சுக்குவோம் சேர்ந்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி இந்தியாவோட முதுகுல குத்துவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அவ்வளவு சீக்கிரம் தாலிபான்கள் வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா பல உலக நாடுகளும் ஆப்கானிஸ்தான்ல இருக்கும் தாலிபான்கள் ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே பெரிய அளவுல யாருமே வந்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கல, பாகிஸ்தான் மட்டும்தான் போச்சு. அதுக்கப்புறமா இப்ப India வந்து அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத தாலிபான்கள் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்னு. இதை தொடர்ந்து வங்கதேசத்துக்கு சரியான அடி ஒன்றை கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஷேக் ஹசீனாவுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை எங்க கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு வங்கதேசத்துடைய இடைக்கால அரசு வந்து தொடர்ந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. அதே போல ஷேக் ஹசீனாவுடைய பாஸ்போர்ட்டை வங்கதேசம் வந்து முடக்கி உள்ள நிலையில தான் அதுக்கு பதிலடியாக நம்முடைய மத்திய அரசு வந்து அவருடைய விசா காலம் இருக்குல்ல அதை வந்து நீடிச்சிருக்காங்க.
இதன் மூலமாக ஷேக் ஹசீனாவை நாடு கடத்த வேண்டும் அப்படிங்கிற வங்கதேசத்துடைய கோரிக்கையை முற்றிலுமாக India வந்து புறந்தள்ளி வங்கதேசத்துடைய மூஞ்சில கரிய பூசியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஷேக் ஹசீனா அவர்கள் நம் நாட்டுடன் மிகவும் நட்பாக செயல்பட்டுட்டு வர்றாரு. இதனாலதான் அவருக்கும் நம் நாடு வந்து அடைக்கலம் கொடுத்தாங்க. தற்போது ஷேக் ஹசீனா ரகசிய இடத்துல பத்திரமாக வைக்கப்பட்டிருக்கிறாரு. அவருக்கு தேவையான பாதுகாப்பை வந்து நம்முடைய நாடு கொடுத்துட்டு வருது. ஷேக் ஹசீனா அவர்களுடைய ராஜினாமா தொடர்ந்து வங்கதேசத்துல வந்து இடைக்கால அரசு வந்து அமைஞ்சிச்சு. இந்த அரசுடைய தலைவராக முகமது யூனிஸ் வந்து இருக்கிறாரு. இவர் வந்து நம் நாட்டுடன் மோதல் போக்கை கடைபிடிச்சிட்டு வர்றாரு. அங்குள்ள சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்துறது மட்டும் இல்லாம கோயில்கள் மேல தாக்குதல் நடத்துறது, அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் கூட அவர் இணக்கமாக இப்ப செயல்பட்டுட்டு வர்றாரு. மேலும் அவருடைய தலைமையில ஆலோசகர்களாக இருக்கிறவங்க எல்லாமே இப்ப நம்முடைய நாட்டுக்கு எதிராக கருத்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இப்படி நம் நாட்டுடன் மோதல் போக்கை வங்கதேச அரசு வந்து கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. இதற்கிடையில தான் நம் நாட்டுல தஞ்சமடைஞ்சிருக்கும் ஷேக் ஹசீனா மேல அவங்க பல்வேறு வழக்குகளை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. குறிப்பாக அவங்களுடைய அரசுக்கு எதிராக இனப்படுகொலை மற்றும் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள் வந்து சுமத்தப்பட்டிருக்கு ஷேக் ஹசீனா மேல. இது தொடர்பாக வங்கதேச தலைநகர் டாக்காவை தளமாக கொண்ட குற்றவியல் தீர்ப்பாயத்துல 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அவருக்கு கைது வாரண்டும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதை காரணம் காட்டி ஷேக் ஹசீனாவை India வந்து நாடு கடத்த வேண்டும், அவரை வந்து வங்கதேசத்திடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு அந்த நாட்டுடைய இடைக்கால அரசு வந்து நம்முடைய மத்திய அரசிட்ட கோரிக்கையை வச்சாங்க. ஆனா மத்திய அரசு வந்து அதுக்கு செவி சாய்க்கல அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கிடையில தான் ஷேக் ஹசீனாவுடைய விசா காலத்தை மத்திய அரசு நீட்டிப்பு செஞ்சிருக்காங்க. இதன் மூலமாக ஷேக் ஹசீனா அவர்கள் இன்னும் கூடுதல் நாட்கள் நம்முடைய நாட்டுல தங்க முடியும். அதோடு இந்த விசா நீட்டிப்பு மூலம் ஷேக் ஹசீனாவை வந்து ஒப்படைக்க முடியாது அப்படின்னு India வந்து நேரடியாகவே வங்கதேசத்துக்கு வந்து பதிலளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு முன்னதாக வங்கதேசத்திலிருந்து வெளியேறிய அந்த நாட்டுடைய பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா மற்றும் 96 பேருடைய பாஸ்போர்ட்டை ரத்து செஞ்சதாக வங்கதேச இடைக்கால அரசு வந்து நேற்றைய தினம் அறிவிச்சிருந்தாங்க. இந்த அறிவிப்பு வெளியான மறுநாளே நம்முடைய நாடு அவருடைய விசா காலத்தை நீட்டிப்பு செஞ்சிருக்காங்க. இதன் மூலமாக வங்கதேசத்துக்கு நம்முடைய நாடு வந்து பதிலடி கொடுக்கும் வகையில தான் இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. அதுதான் உண்மை. இத்தனை நாட்களாக அடக்கி வாசிச்சுட்டு வந்த India, வங்கதேசம் என்ன பண்ணாலும் கண்டுக்காம இருந்த India, நேற்று நம்முடைய நண்பனுக்கு, அதாவது வங்கதேசத்துடைய முன்னாள் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா இருக்கு இல்லையா, அவருக்கு எதிராக வங்கதேசத்துடைய இடைக்கால அரசு செயல்பட்ட உடனேயே நீ இப்படி போறியா, நான் இப்படி போவேன் அப்படின்னு சொல்லி, நீ 4 அடி பாஞ்சா நான் 8 அடி 16 அடி பாய்வேன் அப்படின்னு சொல்லி India வந்து ஷேக் ஹசீனாவுக்கு ஆதரவு கொடுத்து அவருடைய விசாவை நீட்டிச்சு வங்கதேசத்துடைய முகமது யூனிஸுக்கு ஒரு சரியான ஒரு செருப்படியை கொடுத்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. இனி வந்து இந்தியாவுடைய ஆட்டம் வந்து தொடரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இனி வங்கதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையே, அதாவது வங்கதேசம் அடக்கி அடக்கம் ஒடுக்கமா போயிட்டாங்க, எந்த ஒரு வம்பையும் இழுக்காம இருந்தாங்க அப்படின்னா அது வங்கதேசத்துக்கு நல்லது. இல்லை நான் இப்படியே தான் தொடருவேன், ஏதாவது செய்வேன் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு எதிராக பண்ணாங்கன்னா இந்தியாவுடைய ஆட்டத்தை இனிமே பார்ப்பாங்க அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, யுக்ரைன் ரஷ்ய போருக்கு நேட்டோ மட்டும்தான் காரணம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் இதை குறித்து பேசியிருக்கிறது இப்போ உலக அளவுல பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் ரஷ்யாவுடைய உணர்வுகளை வந்து எங்களால் புரிந்து கொள்ள முடியுது அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இப்போ பல நாடுகளுக்கு இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் முட்டல் மோதல்கள் இருந்து கொண்டுதான் இருந்துச்சு. ஆனா 2021 தான் இது வந்து உச்சத்தை தொட்டுச்சு. போர் காரணமாக இந்தியாவுக்கு சில பாதிப்புகள் ஏற்பட்டிருந்துச்சு. தற்போது ட்ரம்ப் அவர்கள் பேசியிருக்கும் டோன் போரை நிறுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நடந்தா இந்தியாவுக்கு வந்து நன்மைகள் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. ட்ரம்ப் அவர்கள் மேல என்ன சொல்றாருன்னா, யுக்ரைனை நேட்டோவில் இணைப்பது தொடர்பான பேச்சுவார்த்தையை பைடன் நடத்தியிருந்தாரு. பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட விதமே மிக மோசமாக இருந்துச்சு. இது போர்ல தான் போய் முடியும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் சொன்னது இப்ப நிஜமாயிருக்கு. ரொம்ப நாட்களாகவே யுக்ரைன் சேர்வதை ரஷ்யா விரும்பல. அப்படி சேர்ந்தால் ரஷ்யர்களுடைய வீட்டு வாசல்ல நேட்டோ படை வந்து நிற்கும் அப்படிங்கிற அச்சம் வந்து நியாயமானதுதான். அவங்களுடைய, அதாவது ரஷ்யாவுடைய உணர்வை வந்து எங்களால புரிந்து கொள்ள முடியுது அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு. இந்த பேச்சு யுக்ரைனுக்கு எதிராக இருப்பதாகவும் அப்படி நடந்துச்சுன்னா அது இந்தியாவுக்கு தான் லாபம் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. அப்படி என்ன லாபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கச்சா எண்ணெய் தான் இந்தியாவுக்கு லாபம். அரபு நாடுகள்கிட்ட எண்ணெய் வாங்கினா அவங்க அமெரிக்க டாலர்ல தான் பணம் கேட்கறாங்க. ஆனா நம்மால புட்டின் அவர்கள் அப்படி அல்ல, இந்தியாவுடைய கரன்சியை கொடுங்க, அள்ளிட்டு போங்க அப்படின்னு கச்சா எண்ணெயை வாரி வாரி வழங்கிட்டு வர்றாரு. ஆனா யுக்ரைனுடனான போர் தீவிரமானதுனால எண்ணெய் சப்ளை வந்து இப்போ குறைய ஆரம்பிச்சிச்சு. ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியன் ஆயில் நிறுவனங்களான இந்தியன் ஆயில், பாரத் பெட்ரோலியம் மற்றும் ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் ஆகியவை கச்சா எண்ணெயை வாங்கிட்டு வர்றாங்க. ஆனா இந்த ஜனவரி மாதம் இந்த நிறுவனங்களுக்கு வழங்க வேண்டிய 8லிருந்து 10 மில்லியன் பீப்பாய்கள் கச்சா எண்ணெய் பற்றாக்குறையாக இருந்திருக்கு. இவ்வளவு எண்ணெயை ரஷ்யா வழங்கல. அதனால அரபு நாடுகள்கிட்ட India வந்து மீண்டும் கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனா ட்ரம்ப் அவர்களுடைய பேச்சு போரை நிறுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறதுனால மீண்டும் ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே எண்ணெய் சப்ளை வந்து சீராக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் ட்ரம்ப் அவர்கள் ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டாக பேசியிருந்தாலும் யுக்ரைன் போரை நிறுத்த அவர் ஒப்புக்கொள்வாரா அப்படின்னு கேட்டா அதுல பெரிய சந்தேகம் இருக்கு. அமெரிக்க அதிபர்கள்ல வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னை முதல் முதல்ல சந்திச்சது ட்ரம்ப் அவர்கள் தான். அதே போல புட்டின் கிட்டையும் நல்ல உறவை ட்ரம்ப் அவர்கள் வளர்த்துட்டு வந்தாரு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது யுக்ரைனுக்கு வழங்கும் ஆயுதங்களை ட்ரம்ப் அவர்கள் நிறுத்தவும் வாய்ப்புகள் இருப்பதாக வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. இந்தியாவுக்கு எண்ணெய் மட்டும் இல்லாம பல்வேறு விஷயங்களை ரஷ்யா வந்து நட்பு கரம் நீட்டியிருக்காங்க. ராணுவ ஆயுதங்களை எடுத்துக்கிட்டோம்னா பெரும்பாலானவை ரஷ்யா கொடுத்ததுதான். உலகையே மிரட்டும் S-400 கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை இந்தியாவுக்கு ரஷ்யா கொடுத்திருக்கு. இது மட்டும் இல்லாம நம்முடைய விமானப்படையில ரஷ்யாவுடைய மிக், சுக்கோய் உள்ளிட்ட போர் விமானங்களும் இருக்கு. இது எல்லாமே இந்திய ரஷ்ய உறவை வந்து இன்னும் பிரதிபலிச்சுட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் நண்பர்கள் என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.